الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم تنزيله والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. முஸ்லீம்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா எதிரிகளின் தீங்கிலிருந்து பாதுகாப்பை தருவானாக. மஸ்ஜிதுகளுக்கும் மதரசாக்களுக்கும் முஸ்லீம்களின் வீட்டிற்கும் வியாபார ஸ்தலங்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா திருக்குர்ஆனில் மரணம் குறித்து, மரணத்திற்கு பிறகு நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள் குறித்து அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். மௌத்தை குறித்து அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? மரணம் என்பது இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற அனைத்து நபருக்கும் நடக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை நாம் நம்பியிருக்கிறோம். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து நபிமார்களும் வஃபாத்தாக இருக்கிறார்கள், வலிமார்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இந்த உலகத்தை ஆண்ட பெரும் பெரும் மன்னர்கள், செல்வந்தர்கள் எல்லாம் வஃபாத்தாகிவிட்டார்கள். யாருக்கும் நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது, எதுவும் நிரந்தரம் கிடையாது. அழகாக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு நாளில் எல்லாம் அழிந்து போகும். குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா, அனைத்தும் அழிந்து போகும் அல்லாஹ்வை தவிர என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை நாம் நம்பி இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அறிவாளி என்றால் மரணத்திற்கு பிறகு அதற்குண்டான வாழ்விற்காக வேண்டி யார் அமல் செய்கிறார்களோ அவர்கள்தான் அறிவாளி என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட அறிவாளிகளாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்குவானாக. எனவே மரணத்தை நம்பியிருக்கிற நாம் அதற்கு எப்பொழுதும் தயாராகவே இருக்க வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய மகனுக்கு பல்வேறு உபதேசங்களை உபதேசம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் ஒரு தனி சூறாவை அவர்களின் பெயரில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை அந்த சூறாவில் குறிப்பிட்டு காட்டுகிறார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட 4000 உபதேசங்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். இன்னும் சில அறிவிப்புகளில் வருகிறது, அதற்கும் மேற்பட்டு உபதேசம் செய்திருக்கிறார்கள் என்று வருகிறது. தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள், இரண்டை மறந்து விடாதே, அல்லாஹுவை மறந்து விடாதே, மரணத்தை மறந்து விடாதே. இந்த இரண்டையும் மறக்கக்கூடாது என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள். நாம் இந்த இரண்டை மட்டும் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம், அவன் கொடுத்த நிஅமத்துகளை மறந்து விடுகிறோம். நிச்சயமாக மரணம் இருக்கும் என்பதை நாமெல்லாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் நம்முடைய குடும்பங்களில் ஏதாவது மரணம் ஏற்பட்டால், ஏதாவது நம்முடைய உறவினர்கள் நெருக்கமானவர்கள் வஃபாத்தானால் அதனுடைய துக்கம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு துக்கமான செய்தி, விமான விபத்து, குஜராத்தில் நடந்த விமான விபத்து.
கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நபர்கள் வஃபாத்தாக இருக்கிறார்கள். நாம் இந்த போன்ற மரணங்களிலிருந்து பெற வேண்டிய பாடம் என்ன? அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அனைத்து நபருக்கும் அல்லாஹ் மரணத்தை வைத்திருக்கிறான் என்பதை முழுமையாக நம்பினால் இதுபோன்ற மரணங்கள் நமக்கு பெரிய தாக்கத்தை, பாதிப்பை ஏற்படுத்தாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா, நீங்கள் கடினமான கோட்டையில் இருந்தாலும் மரணம் உங்களை வந்தே தீரும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்தில் சொல்லுகிறான், சூரா ஜும்ஆவிலே அல்லாஹ் பேசுகிறான், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் மௌத்தை பயந்து நீங்கள் விரண்டு ஓடினால் ஃப இன்னஹு முலாகீக்கும், அது உங்களை துரத்தி வந்து அடையும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் எங்கிருந்தாலும் மரணம் உங்களை வந்து சேரும். அல்லாஹ் யாருக்கு எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி ரூஹை கைப்பற்ற வேண்டும் என்று அவன் முடிவு செய்திருக்கிறானோ அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் ரூஹை கைப்பற்றுவான் என்கிற ஆழமான நம்பிக்கை நமக்கு முஸ்லிம்களுக்கு அவசியம் தேவை. இதை நாம் ஆழமாக புரிய வேண்டும், இதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். இதை நம்பினால் அது எப்படிப்பட்ட மரணமாக இருந்தாலும் அது நமக்கு பாதிப்பை, தாக்கத்தை ஏற்படுத்தாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் திருக்குர்ஆனில், வமா ஜஅல்னா லி பஷரின் மின் கப்லிகல் ஹுல்து, இந்த உலகத்தில் மனிதர்கள் யாரும் நிரந்தரமாக இருந்ததில்லை என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் யாரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இல்லை. அல்லாஹ் எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் தன் பக்கம் அழைத்து கொண்டான். இந்த உலகத்தில் ஒருவருக்கு மரணம் வரக்கூடாது என்று சொன்னால் அவர் பிறக்காமல் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்து விட்டால் அவருக்கு நிச்சயம் மரணம் என்பது அது நடந்தே தீரும் என்பதுதான் உண்மை. அது எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வமா தத்ரி நஃப்சுன் பி ஐயி அர்லின் தமூத், நீங்கள் எந்த இடத்தில் வஃபாத்தாகுவீர்கள், எந்த இடத்தில் மரணிப்பீர்கள் என்று உங்களுக்கு தெரியாது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் நம்முடைய மரணத்தை நல்ல மரணமாக ஆக்கி வைப்பானாக. ஈமானோடு கலிமாவோடு அல்லாஹ் நம்முடைய மரணத்தை ஆக்கி வைப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னக மையித்துன், நீங்கள் மரணமாகுவீர்கள், வ இன்னஹும் மையித்தூன், அவர்களும் மரணமாகுவார்கள் என்று அல்லாஹ் நபியை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். எனவே இந்த உலகத்தில் பிறக்கிற அத்துணை நபரும் வஃபாத்தாகுவார்கள் என்கிற ஆழமான நம்பிக்கை நம்முடைய மனதில் பதிய வைக்க வேண்டும்.
இரண்டாவது செய்தி, இந்த மரணம் இருக்கிறதே, இது ஒரு அழகான உபதேசி என்பதாக வருகிறது. மணிக்கணக்காக யார் நமக்கு உபதேசம் செய்தாலும் சரி, அவர்களுடைய உபதேசத்தின் மூலமாக நாம் திருந்துவது சிரமமான காரியம்தான். ஆனால் நம்முடைய குடும்பத்தில் நமக்கு நெருக்கமானவர்கள் யாராவது ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் அந்த மரணம் நமக்கு செய்கிற உபதேசம் இருக்கிறதே, அது மௌனமான உபதேசி என்பதாக சொல்கிறார்கள். அல் மௌத்து அன் நசீஹத்து சாக்கினா, மரணம் ஒரு மௌன உபதேசி என்பதாக சொல்லித் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவில் ஏன் கலந்து கொள்ளும்படி சொன்னார்கள்? ஜனாசாவை தொழுகையில் கலந்து கொண்டால் ஒரு கீராத்து நன்மை என்பதாக சொன்னார்கள். உஹது மலை அளவுக்கு இருக்கிற மலையின் அளவுக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக சொன்னார்கள். ஜனாசாவினுடைய அடக்கம் செய்யும் வரைக்கும், தஃபன் முடியும் வரைக்கும் இருந்தால் 2 கீராத்து நன்மை என்பதாக சொன்னார்கள். ஜனாசாவுடைய தொழுகைகளில் ஜனாசாவிற்கு பின்தொடர்ந்து செல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஜியாரத்து செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன் சொன்னார்கள்? நாமும் ஒரு நாள் மரணிப்போம் என்பதை நினைவூட்டுவதற்காக அந்த ஜனாசாவில் கலந்து கொள்வதின் மூலமாக, ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வதின் மூலமாக, தஃபனில் கலந்து கொள்வதின் மூலமாக, மையத்தை நாம் போய் பார்ப்பதின் மூலமாக நமக்கும் இதுதான் கதி என்பதை உணர வேண்டும் என்பதற்காக, இந்த மையத்தை பார்த்து திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஜியாரத் செய்யுங்கள், கபருக்கு செல்லுங்கள், போய் அவர்களுக்காக வேண்டி நீங்கள் பார்த்து வாருங்கள், ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதெல்லாம் நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக, நமக்கு வாழ்க்கை நிரந்தரம் இல்லை என்பதை உணர்த்துவதற்காகத்தான். எனவே இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரம் கிடையாது. ஒவ்வொரு மரணமும் அதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம், இன்றைக்கு இவர் வஃபாத்தாக இருக்கிறார், நாளை நாமாக இருக்கலாம். எனவே அதற்குள் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்குள் நாம் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ள வேண்டும். நல்லடியார்களுடைய மரணம் குறித்து வருகிறது. நல்லடியார்கள் வஃபாத்தாகிவிட்டால் அந்த ஜனாசா சொல்லுமாம், அஜிலூனி அஜிலூனி, என்னை தாமதப்படுத்தாதீர்கள், என்னை சீக்கிரமாக கொண்டு போய் அடக்குங்கள். அங்கே வரவேற்பதற்காக வேண்டி அந்த ஜனாசாவை வரவேற்பதற்கு மலக்குமார்கள் தயாராக இருப்பார்கள். இதே கெட்டவராக இருந்தால், நல்லமல் செய்யாமல் இருந்தால், பாவம் செய்திருந்தால், குஃபுரில் இருந்தால், அவரை அழைத்துச் செல்கிற போது, ஐன தஹ்மிலூனி, என்னை எங்கே எடுத்துச் செல்கிறீர்கள் என்று அந்த மையித்து கூப்பிடுமாம். அந்த மையித்து சொல்லுமாம், என்னை எங்கே எடுத்துச் செல்கிறீர்கள், எனக்கு ஏற்பட்ட கை சேதமை என்று அந்த மரணம் அது கூச்சலிடும் என்பதாக வருகிறது ஹதீஸில். எனவே நம்முடைய மரணம் நல்ல மரணமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தௌபாவை சீக்கிரமாக செய்து கொள்ள வேண்டும். நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியினுடைய ஜனாசாவில் கலந்து கொள்கிறார்கள். அந்த சஹாபியை அடக்கம் செய்வதற்கு முன்னால் இந்த கபரை பார்த்து பேசுகிறார்கள். லி மிஸ்லி ஹாதா, இதோ இதை பார்த்து கொள்ளுங்கள். ஃபல்யஅமலில் ஆமிலூன், அமல் செய்பவர்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். இதற்காக தான் நாம் இங்கே ஒரு நாள் வர இருக்கிறோம். இதை பார்த்து, கபரை பார்த்து படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள், அமல் செய்து கொள்ளுங்கள் என்பதாக கபரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஹஸ்ரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, சுவனத்தின் தலைவி என்று சொல்லப்பட்ட ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய தாயாராக இருக்கிற ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, நபியினுடைய ஈரல் கொலை துண்டு என்று வர்ணிக்கப்பட்டவர்கள். அவர்கள் வஃபாத்தாகி அவருடைய ஜனாசா அடக்கம் படுவதற்கு முன்னால் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அபூதர் கிஃபாரி ரதியல்லாஹு சொன்னாங்க, கபரே, இதோ இந்த மையத்தை நாங்கள் கொண்டு வந்து அடக்க இருக்கிறோமே, யாருடைய கபரு தெரியுமா? யாருடைய உடலை கொண்டு வந்து அடக்க இருக்கிறோம் தெரியுமா? நபியினுடைய ஈரல்களை துண்டை கொண்டு வந்து வைக்க இருக்கிறோம், சுவனத்தின் தலைவியை கொண்டு வந்து வைக்க இருக்கிறோம் என்று சொன்னபோது ஒரு அசிரீரி சப்தம் கேட்டதாம். இங்கே அமல் இருந்தால்தான், நல்லமல் செய்திருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று ஒரு அசரீரி சப்தம் கேட்டதாம். எனவே இங்கே குடும்பங்களுக்கோ செல்வத்திற்கோ கல்விக்கோ மதிப்பு கிடையாது. கபரில் அமல் இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அது எவ்வளவு பெரிய உயர்ந்த குடும்பமாக இருந்தாலும் கபருக்கு வருகிற போது அமல் இருந்தால்தான் அந்த கபரினுடைய வேதனையிலிருந்து தப்பிக்க முடியும். நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு 7 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள். அவர்களுடைய ஜனாசாவில் 70,000 மலக்குமார்கள் ஜனாசாவில் கலந்து கொண்டார்கள். நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருவிரலில் நடந்து வருகிறார்கள். வழமைக்கு மாற்றமாக சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் பெருவிரலில் நடந்து வருகிறீர்கள்? ஏன் பெருவிரலில் நடந்து வருகிறீர்கள்? 70,000 மலக்குமார்கள் இவருடைய ஜனாசாவிற்கு வந்து விட்டார்கள், கலந்து கொள்வதற்கு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட 70,000 மலக்குமார்கள் கலந்து கொண்ட சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரிலே வைக்கப்பட்டவுடன் கபரு நெருக்கியதாம்.
அப்படிப்பட்ட நல்லடியார்களை கபரில் இறக்கியிருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய நிலை என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த கபரில் இருனுடைய அதாபில் இருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. நாம் ஒவ்வொரு நேரமும் துஆ செய்ய வேண்டும். நபி அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் துஆ செய்திருக்கிறார்கள். கபருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். எனவே நாமும் பாதுகாப்பு தேட வேண்டும். மன்னர் ஹாரூன் ரஷீது பாதுஷா நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். மிகப்பெரிய மன்னர், கிட்டத்தட்ட 41 நாடுகளுக்கு மன்னராக திகழ்ந்தவர்கள். ஒரு இடத்தில் மழை பொழிய வேண்டும் என்று சொன்னால் மழை பொழிவதை போன்று ஒரு கருமேகம் வந்துவிட்டு மழை பொழியாமல் சென்றால் ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொல்லுவாங்களாம், நீ எங்க போய் பொழிந்தாலும் என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தான் நீ பொழிய வேண்டும் என்பதாக. அந்த அளவுக்கு அவர்களுடைய ஆட்சி விசாலமாக இருந்தது. மிக பிரம்மாண்டமான ஆட்சி செய்தவர்கள் மன்னர் ஹாரூன் ரஷீது பாதுஷா அவர்கள். வஃபாத்தாகுவதற்கு 2-3 நாட்களுக்கு முன்னால் அவர்களுக்கு தெரிகிறது வஃபாத்தாக போகிறோம் என்பதாக. என்னை மருத்துவர்களிடத்தில் அழைத்துச் செல்லுங்கள் என்பதாக சொன்னாங்க. ஒவ்வொரு துறை சார்ந்த நபர்களிடத்திலேயும் என்னை அழைத்துச் செல்லுங்கள். அரண்மனையில் இருக்கிற மிக நிபுணத்துவம் நிமிர்ந்த மருத்துவர்கள், மிகவும் சிறந்த மருத்துவர்கள் அவர்கள்ட்ட அழைத்து போறாங்க. மன்னர் ஹாரூன் ரஷீத் பாத்ஷா சொன்னாங்க, என்னை உங்களால் காப்பாற்ற முடியாது, மருத்துவர்களை தெரிந்து கொள்ளுங்கள், மரணத்தை யாராலும் ஜெயிக்க முடியாது, மரணத்தை யாராலும் ஜெயிக்க முடியாது. கல்வியாளர்களிடத்திலே போனார்கள், உலமாக்களிடத்திலே போனார்கள். இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்த நபர்களிடத்திலும் போய் அவர்கள்ட்ட சொன்னாங்க. மன்னர் ஹாரூன் ரஷீத் பாத்ஷா சொன்னாங்க, என்னை யாராலும் காப்பாற்ற முடியாது, எனக்கு மரணம் வர இருக்கிறது, யாராலும் மரணத்தை விட்டு தப்பிக்க முடியாது என்பதாக சொன்னாங்க. எனவே மரணம் என்பது நமக்கு நடக்கும் என்பதை நாம் நம்பி இருக்கிறோம். எனவே அதற்குண்டான தயாரிப்பில் நாம் ஈடுபட வேண்டும். மரணம் வருவதற்குள் நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மன்னர் ஹாரூன் ரஷீது பாதுஷா அவங்க கடைசியாக ஒரு வார்த்தையை சொன்னார்கள், யாமன் லா யசாலு முல்குஹு இர்ஹம் மன் கது ஸால முல்குஹு. யாருடைய அரசாட்சி நீங்காமல் இருக்குமோ அப்படிப்பட்ட அல்லாஹ்வே, நீங்க கூடிய இந்த அரசருக்கு நீ இரக்கம் காட்டு என்பதாக துஆ செய்தார்கள். அவர்கள் செய்த கடைசியாக துஆ செய்த இந்த வாசகம் பிரபலியமாக எல்லா கிதாபுகளிலும் பதிவாக இருக்கிறது. எல்லா மிகப்பெரிய ஆட்சியாளர்கள் எல்லாம் வஃபாத்தாக இருக்கிறார்கள். பெரும் பெரும் மன்னர்கள், பெரும் பெரும் செல்வந்தர்கள் எல்லாம் இந்த பூமிக்கு சென்று விட்டார்கள். ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா பைத்துல் முகத்தஸ் என்கிற பள்ளிவாசலை கட்டக்கூடிய பணியை அல்லாஹ் கொடுத்திருந்தான். பைத்துல் முகத்தஸை ஜின்களின் மூலமாக வேலை வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அவருடைய அஜல் முடிகிறது. யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசல் கட்டி முடித்துக் கொள்கிறேன், அதன் பிறகு என்னுடைய ரூஹை கைப்பற்று என்பதாக சொல்லுகிறார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இல்லை, அதை நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் யாருக்கும் தவணை பிற்படுத்தப்படாது. லா யஸ்தக்திமூன சாஅத்துன் வலா யஸ்தஅகிரூன். ஒரு வினாடி முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. யாருக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்தில் ரூஹை கைப்பற்றப்படும் என்று அல்லாஹ் நிர்ணயம் செய்திருக்கிறானோ அந்த இடத்தில் அல்லாஹ் ரூஹை கைப்பற்றுவான். பைத்துல் முகத்தஸிற்கு முன்பாக ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அசாவை ஊண்டி அதிலே உட்கார்ந்து கொள்கிறார்கள். ரூஹ் அதே நிலையில் பிரிகிறது, ரூஹ் கைப்பற்றப்படுகிறது. அவர்கள் வஃபாத்தாகினார்கள். பைத்துல் முகத்தஸ் கட்டி முடித்ததற்கு பிறகுதான் அந்த குச்சி கரையான் பிடித்து கீழே சாகிறார்கள். யாருக்கும் மரணம் தள்ளி போடப்படாது. நபிமார்களிடத்தில் வந்து அனுமதி கேட்பாங்க. ரூஹை கைப்பற்றி கொள்வதற்கு அவர்களிடத்தில் மட்டும்தான் அல்லாஹு தஆலா அனுமதி கேட்டு கைப்பற்ற சொல்லியிருக்கிறான். நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தாங்க. நபி அவங்க கேட்டாங்க, ரூஹை கைப்பற்ற வந்திருக்கிறீர்களா அல்லது சந்திக்க வந்திருக்கிறீர்களா? யா ரசூலல்லாஹ், நான் சந்திக்க தான் வந்திருக்கிறேன், உங்களிடத்தில் அனுமதி கேட்க வந்திருக்கிறேன், உங்களுடைய ரூஹை கைப்பற்றி கொள்ளவா என்று அல்லாஹு தஆலா அனுமதி கேட்டு வாங்கிக் கொள்ள சொன்னான் என்பதாக சொன்னார்கள். ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுகிறேன், என்னுடைய ஹபீபை சந்திப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன், என்னுடைய ரூஹை கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரூஹும் கைப்பற்றப்பட்டது. உலகம் முழுவதும் அழிந்ததற்கு பிறகு அனைவருடைய ரூஹையும் கைப்பற்றிய மலக்குல் மௌத் அவர்களிடத்திலே அல்லாஹ் சொல்வான், ஹசரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் சொல்வான், நீங்கள் உங்களுடைய ரூஹை வாங்கிக் கொள்ளுங்கள், உலகத்தில் அனைவரும் வஃபாத்தாகி விடுவார்கள், எதுவும் ஹயாத்தாக இருக்காது, எல்லாம் மரணித்ததற்கு பிறகு அல்லாஹும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு பேர் மட்டுமே இருப்பார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்வான், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுடைய ரூஹை நீங்களே கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்ற போது அவருடைய ரூஹ் மிகவும் சிரமப்பட்டு அவர்கள் தங்களுடைய ரூஹை கைப்பற்றுவார்கள். அல்லாஹ் மட்டும் தான் இருப்பான், உலகத்தில் இருக்கிற அனைத்தும் அழிந்து போகும். அதை நாம் முழுமையாக நாம் நம்பி இருக்கிறோம். ஆனால் மரணத்திற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? எந்த நேரத்தில் எப்படி வரும் என்று தெரியாது. பல கனவுகளோடு விமானத்தில் ஏறியவர்கள் 232 பேரை எடுத்து 442 பேர் 242 பேரோடு விமானம் கிளம்பி ஒரு 3 நிமிடத்தில் அனைவரும் வஃபாத்தாக இருக்கிறார்கள். மருத்துவர்கள் வஃபாத்தாக இருக்கிறார்கள். இது போன்ற நிலையிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் என்ன? நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஃமினுல் கவியு ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹ். ஒரு உறுதியான முஃமின் அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்தவர், அல்லாஹ்விடத்தில் பிரியத்திற்குரியவர். மினல் முஃமினில் லஈஃபி, பலகீனமான முஃமினை விட.
இப்படி இந்த ரிப்பேர் ஆகாமல் இருந்தால் இந்த மாதிரி விமான விபத்து நடந்திருக்காது, இந்த மாதிரி கோளாறு ஏற்படாமல் இருந்திருந்தால் இது போன்ற விமான விபத்து ஏற்பட்டிருக்காது என்று சொல்லாதீர்கள். ஒரு பலகீனமான முஃமின் இப்படித்தான் சொல்வார். இந்த டாக்டர்கிட்ட போயிருந்தா காப்பாத்திருக்கலாம், இப்படி வேகமா போகாமல் இருந்தால் தப்பிச்சிருக்கலாம், இவரிடத்தில் காட்டியிருந்தால் தப்பித்திருக்கலாம் என்று சொல்லாதீர்கள். யார் இப்படி சொல்கிறார்களோ அவர்கள் பலகீனமான முஃமின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், உண்மையான முஃமின் இப்படி பேச மாட்டார். இஹரிஸ் அலாமா யன்ஃபஉக, உனக்கு எது பிரயோஜனம் தருமோ அதை நீ பிரியப்படு. வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே உதவி கேடு, அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு. வலா தஅஜிஸ், இயலாமல் ஆகிவிடாதீர்கள். வ இன் அஸாபக ஷைஉன் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா. இந்த மாதிரி செய்யாமல் இருந்திருந்தால் தப்பித்திருக்கலாம், இந்த மாதிரி செய்யாமல் இருந்திருந்தால் தப்பித்திருக்கலாம், இவரிடத்தில் போயிருந்தால் தப்பித்திருக்கலாம் என்று சொல்லாதீர்கள். அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதுதான் நடக்கும் என்று சொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், குல் கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல. அல்லாஹ் எதை நிர்ணயித்திருக்கிறானோ, எதை முடிவு செய்திருக்கிறானோ அதுதான் நடக்கும் என்பதை நீங்கள் நம்புங்கள், சொல்லுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் பெற வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். எந்த ஒரு வஃபாத்தா நிகழ்ந்தாலும் சரி, அதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம், அல்லாஹ் இந்த நேரத்தில் இப்படித்தான் ரூஹை கைப்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் ரூஹ் கைப்பற்றப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விதமான மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடும்படி துஆ செய்ய சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிடங்கள் இடிந்து விழுவதை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், நீங்கள் எரிந்து வஃபாத்தாகுவதை விட்டு, தண்ணீரில் மூழ்கி வஃபாத்தாகுவதை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். எல்லா விதமான பாதுகாப்பையும் தேடும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நமக்கு பாதுகாப்பு துஆக்களை, ஏராளமான துஆக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிலே ஒரு துஆ நாம் எல்லாம் பல தடவை கேள்விப்பட்ட துஆ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாள் காலையிலேயும் மாலையிலேயும் 3 முறை இதை ஓதுங்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக், பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மா அஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். 3 முறை ஓதுங்கள், எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாது என்பதா சொல்லும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. காலையில் 3 முறை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு, மாலையில் அசர் தொழுகைக்கு பிறகு 3 முறை ஓதுகிறாரோ அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இது போன்ற எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடக்காமல் அல்லாஹ் பாதுகாப்பான். இந்த ஹதீஸை அறிவிக்கிற ஒரு ஹதீஸினுடைய ராவி அவர்களுக்கு ஒரு இதை வளமையாக ஓதி வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது சொல்லிக் கொடுத்தார்களோ அப்பொழுது இதை வளமையாக ஓதி வருகிறார்கள். ஒரு நாள் அவருக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டு விடுகிறது.
பக்கத்தில் இருந்தவங்க, கூட இருந்தவங்க எல்லாம் பார்த்தாங்க, எப்ப இந்த துஆ ஓதனா ஆபத்து வராதுன்னு நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க, உங்களுக்கே ஆபத்து வந்திருக்கிறது என்று கேட்டபோது இன்றைக்கு நான் அந்த துஆவை ஓதவில்லை என்பதாக சொன்னாங்க. இந்த துஆவை பதட்டத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக இந்த துஆவை நான் ஓதவில்லை என்பதாக சொன்னாங்க. இந்த துஆவை ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் பாதுகாப்பான், எந்த விதமான அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாப்பான். எனவே இன்றைக்கு வாகனத்தில் செல்லக்கூடிய இளைஞர்கள் மிகவும் வேகமாக கண்மூடித்தனமாக செல்கிறார்கள். ஒரு உயிர் போய்விட்டால் அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் வாகனங்களை பெரும் பெரு விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி கொடுக்கிறாங்க இளைஞர்கள்ட்ட. கொஞ்சம் கூட புரியாமல், உயிரின் மீது அக்கறை இல்லாமல், குடும்பத்தினுடைய அக்கறை இல்லாமல் மிகவும் வேகமாக இந்த ரோட் உள்ளூருக்குள்ளேயும் சரி வெளியூரிலேயும் சரி மிகவும் வேகமாக நீங்கள் செல்வது வருத்தத்திற்குரிய செய்தி இது. உங்களுடைய ரூஹை குறித்து நீங்கள், உங்களுடைய குடும்பம் உங்களிடத்தில் இருக்குது. ஒரே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பாதிப்பு ஏற்பட்ட எவ்வளவு செலவாகுது கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம ஊரினுடைய இளைஞர்கள், எத்துணை இளைஞர்கள் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல், குடும்பத்தினுடைய அக்கறை இல்லாமல், உயிரின் மீது பயம் இல்லாமல் நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். இதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் நல்ல மரணத்தை அல்லாஹ் தருவானாக. ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் தருவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறி ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாதவ தொந்து கொள்ளுங்கள்.